Hi friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் மார்னிங் வந்து நெய்யில் சுட்ட சப்பாத்தி அண்டு பொரியல். ஸோ ஃபுல் டே என்னென்ன சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மம்மி வந்து இந்த உருளைக்கிழங்கு கொடுத்தாங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பில் எரிச்ச உருளைக்கிழங்கு. ஸோ நம்ம பாயில் பண்ணி சாப்பிடுவோம்ல, அதை விட அடுப்பில் எரிச்ச உருளைக்கிழங்கு வந்து சூப்பராக இருக்கும். மம்மி வந்து சாம்பலுக்கு அந்த அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும்ல, அதுக்கு அடியில் சாம்பலில் வந்து போடுவாங்க. அது தானாகவே அதுவாக எரிஞ்சு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம பாயில் பண்ணி சாப்பிட்றத விட எரிச்ச உருளைக்கிழங்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பப்போ எங்கள் வீட்டில் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். என்னோடய பாப்பாவுக்கு, அம்மாவுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டிலேயே வந்து அறுவடை பண்ண உருளைக்கிழங்கு தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் 9 o'clock வந்து ஃப்ரெண்ட்ஸ் காய்கறி விற்கிற லேடிஸ்லாம் வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து காய்கறி கொண்டு வரல போல், கீரை கொண்டு வந்திருந்தாங்க. இந்த கீரை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கடுகு கீரை. இது வந்து ஆக்சுவலாக கசப்பாக இருக்கும், பட் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் நேபாளி பீப்புள்ஸ் வந்து ரொட்டி கூட வந்து சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்தி. இவங்க காய்கறி விற்கிற லேடிஸ் வந்து கொஞ்சம் வேறு கம்யூனிட்டி. அவங்களோட ட்ரெஸ்ஸப்பு, பேசுகிற பேச்சு, அவங்களோட எல்லா கல்ச்சர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எங்களை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஸோ அவங்க வந்து காய்கறி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க போல்.
சொல்லுங்க, இந்த கீரை பேர் என்ன பேர் தெரியுமா?
கடுகு கீரை.
கடுகு கீரை. ஆமாம் ஆமாம், கடுகு கீரை.
கடுகு கீரை.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எரும மாடோட நெய். பசு மாடோட நெய் வந்து மஞ்சளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எரும மாட்டோட நெய் வந்து பாருங்கள் வெள்ளையாக இருக்குது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆஃப்டர்நூன் லஞ்ச். நான் நெய் போட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பாப்பாக்கும் போடுறாங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் 1200 ரூபா. ஒரு லிட்டர் வந்து 1200 ரூபா. ஐசி வந்து எவ்வளோன்னு தெரியல, எவ்வளோ இருக்கும் தெரியல. ஐசி வந்து 700 ரூபா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 700 இருக்கும். நேபாளி வந்து 1200.
இது வந்து மாங்காய் ஊறுகாய், வீட்டிலேயே செஞ்ச ஊறுகாய். இது வந்து பொரியல், உருளைக்கிழங்கு, அவரைக்காய் விதை இருக்குல்ல, மொச்சை, அந்த பொரியல். இது என்ன சாம்பார்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நேபாள் தோசை, இப்படி தான் இருக்கும். இது வந்து சட்னி, என்ன சட்னின்னு தெரில. இது வந்து நேபாள் தோசை. உளுந்து வெந்தயம் எதுவுமே போடல ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி அரிசி மாவு மிக்சியில் அரைச்சி அரிசி மாவில் தோசை சுட்டிருக்காங்க. இது வந்து சட்னி, அம்மா சுட்ட தோசை ஃப்ரெண்ட்ஸ். இது குக்கிங் வீடியோ போடலாம், பட் டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரிசர்வ் பார்த்துக்கணும், அதனால் டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இங்கே உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மம்மி சுடு தண்ணி வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப குளிர்னால வந்து கையை இது பண்ணிகிட்ருக்கேன். செம்ம குளிர் ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில். மார்னிங், ஈவினிங், நைட்டு எப்பயுமே குளிர் தான். வெயில் அடித்தா கொஞ்ச நேரம் வெயிலில் உட்காரலாம். ஸோ முதல்ல நாங்கள் நிறையா பேர், அக்கா பொண்ணு, அக்கா பையன் எல்லாருமே இங்கே வந்து உட்காந்து இந்த மாதிரி, தமிழ் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில எனக்கு, இந்த மாதிரி பண்ணுவோம். வீட்டில் வந்து பூனை வளர்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பூனை வந்து இந்த சைடு அந்த சைடு இந்த சைடு உட்காரும், உட்காந்து நல்லா இது பண்ணும். தமிழில் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உட்காந்து இந்த மாதிரி கை சூடு பண்ணுறதா என்ன சொல்லுவீங்கன்னு தெரில எனக்கு. தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு நல்லா ஜாலியாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நேபாளில் வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கூல் கிளைமேட்டாக இருக்குது. Day by day daily life இப்படி தான் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். பாய்.